வணக்கம் நேயர்களே, இது Channel G பால ஜோதிடம் வார இதழில் வெளிவந்த தொடர் கட்டுரை பலன் தரும் பரிகாரங்கள். ஆசிரியர் விசு அய்யர்.
அமாவாசையில் அன்னாபிஷேகம். முக்கியமாக கவனிக்க சொல்லப்படும் தோஷங்களில் ஒன்று பித்ரு தோஷம் ஆகும். பித்ரு தோஷம் பரிகாரம் அறியும் முன் அந்த தோஷம் பற்றி முதலில் தெரிந்து கொள்ளுவோம். முன்னோர்களுக்கு செய்த பாபம் தான் இப்படி நமக்கு வருகிறது என்று பொதுவாக சொல்லப்பட்டாலும் நமக்கு ஏன் வருகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். பொதுவாகவே பிரேத தோஷத்தின் தொடர்ச்சி தான் பித்ரு தோஷமாக அமையும். பிரேத தோஷம் பற்றி வரும் வாரங்களில் தெரிந்து கொள்ளலாம். உடன் பிறந்தவர்களுக்கு தீங்கு செய்தாலும் கருச்சிதைவு செய்தாலும் குடும்பத்தில் துர்மரணம், தற்கொலை அல்லது கொலை இப்படி எது இருந்தாலும் கூட இந்த பித்ரு தோஷம் வரும். இந்த பித்ரு தோஷம் நம்மை நிம்மதியாக செயல்பட விடாது. சரி, இந்த தோஷம் இருந்தால் என்ன பிரச்சினை வரும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். வேலை கிடைக்க வேண்டிய சமயத்தில் கிடைக்காது. தொழில் முன்னேற்றம் அடையாது. எந்த முயற்சியிலும் தடை ஏற்படும். திருமணங்கள் கூடி வராது. தீராத பிரச்சனைகளை உடையவர்கள், பிற மதத்தை நிந்தனை செய்பவர்கள், கடவுளை கேலி பேசுபவர்கள் இப்படி பலரை பித்ரு தோஷம் உள்ளவர்கள் என அடையாளம் காண முடியும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் முப்பது வயதிற்கு மேல் திருமணம் ஆகாதவர்களுக்கு இருக்கும் தோஷத்தில் முதல் வரிசையில் இருப்பது இந்த பித்ரு தோஷம்தான். அனுபவிக்க முடியாத பெரும் கொடுமை தருவது இந்த பித்ரு தோஷம். வாய்ப்புகள் இருந்தும் பயன் அடைய முடியாத நிலை ஏற்படும். இந்த பித்ரு தோஷம் பற்றிய பார்வைக்கு பல நிலையில் முறை இருந்தாலும் சுலபமாக அறிய ஒரு குறிப்பு உள்ளது. ஒருவர் ஜாதகத்தில் ஆண் திரிகோணம் என்று சொல்லப்படும் ஒன்று, ஐந்து, ஒன்பது மற்றும் மூன்று, ஏழு, பதினொன்று அதாவது லக்கினத்தில் இருந்து இந்த இடங்களில் சர்ப்ப கிரகம் என்று சொல்லப்படும் ராகு அல்லது கேது இருந்தால் இந்த தோஷம் உண்டு. சூரியன் அல்லது சந்திரனுடன் இந்த சர்ப்ப கிரகங்கள் சேர்ந்து இருந்தாலும் இந்த தோஷம் உண்டு. அதன் நிலையை சரியாக அறிந்து அதற்குரிய பரிகாரம் செய்தால் மட்டுமே இந்த தோஷ நிவர்த்தி ஏற்படும். அத்துடன் தோஷ நிவர்த்தி செய்த பிறகு தோஷம் நிவர்த்தியானதா என தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம்.
பொதுவாக சொல்வது பலரும் அறிந்த தர்ப்பணங்கள் அல்லது திவசம் செய்தல். குறிப்பாக ஆடி, தை மற்றும் புரட்டாசி அமாவாசையில் செய்யும் தர்ப்பணங்கள் மற்றும் திவசங்கள். ஆனால் இது நம் கடமை தான், தோஷ நிவர்த்தி அல்ல என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சிலர் தில ஹோமம் பற்றி சொல்லுவார்கள், அது எல்லோருக்கும் அவசியம் இல்லை. இன்றைய நாளில் முறையாக செய்து வைப்பவரும் இல்லை, சிரத்தையாக செய்பவரும் இல்லை. யாரையும் குறை சொல்ல முடியாது. இன்றைய கால சூழல் அப்படி இருக்கிறது. எனது பரிகார முறைகள் முறையே தமிழ் மறை பாடல்கள், உணவு முறைகள், ஒழுக்க கட்டுப்பாடு, விருட்ச ஸ்பரிசம், ஆலய தரிசனம் மற்றும் சில நடைமுறை பரிகாரம் என்பதாகவே இருக்கும். இந்த வகையில் இதற்கான எளிமையான பரிகாரம் பற்றி சிந்திப்போம். முயற்சி செய்து பலன் பெறுங்கள். நீர்நிலையில் குறிப்பாக ராமேஸ்வரம், காசி, அலகாபாத், கயா அல்லது பாபநாசம் போன்ற நதிக்கரையில் சிரார்த்தம் செய்வது உண்டு. இது போன்ற இடங்களில் பணத்திற்காக புரோஹிதம் செய்பவர்கள் உள்ள இன்றைய சூழலில் சரியானவர்களை தேர்வு செய்வது அவசியம். அமாவாசை அன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும். வேறு எந்த கோவிலிலும் இதை செய்ய மாட்டார்கள். திருவிளமர் என்ற இடத்தில் உள்ள பதஞ்சலி மனோகர் திருக்கோயிலில் மட்டும் தான் செய்வார்கள். இங்கு சுவாமியின் திருப்பாதம் இருக்கிறது. இது தடைகளை நீக்கும். திங்கள் கிழமை வரும் அமாவாசையில் அதிகாலையில் அரச பிரதட்சணம் செய்ய வேண்டும். இதனை அசோம சோம பிரதட்சணம் என்று சொல்லுவார்கள். முடிந்தவர்கள் சுத்தமான தண்ணீர் கலக்காத பசுவின் பாலை இந்த விருட்சத்திற்கு கொடுக்க வேண்டும். இது திருமண தடை மற்றும் புத்திர தடையையும் தொழில் வளர்ச்சியையும் தரும். அமாவாசை அன்று ஏழு விதமான காய்களை கொண்டு அவியல் போன்ற உணவை அவசியம் எடுத்து கொள்ள வேண்டும். இதில் குறிப்பாக வாழை மற்றும் புடலங்காய் சேர்க்கப்பட வேண்டும். இதில் உப்பு இல்லாமல் அல்லது மிக குறைவாகவே இருக்க வேண்டும். இது நம்பிக்கையை தரும். இதை விட சுலபமாக ஞான சம்பந்தர் அருளி செய்த திரு எழுக்கூற்றிருக்கையை தினமும் படனம் செய்ய வேண்டும். எனக்கு பித்ருதோஷம் இல்லை என்று சோதிடர் சொல்லி இருக்கிறார் என்றாலும் கூட இந்த திரு எழுக்கூற்றிருக்கையை தினமும் படனம் செய்ய வேண்டும். சிலர் உணவு பொட்டலங்களை ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் வாங்கி கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்களோ அதே பொட்டலங்களை விற்பவரிடம் கொடுத்து காசு வாங்கிக் கொள்கிறார்கள். உணவு பொட்டலங்களை வாங்கி கொடுத்த திருப்தியுடன் இவர் வருகிறார். ஆனால் நடந்ததோ வேறு. அதனால் முன்பு சொன்னது போல பரிகாரம் செய்து விட்டு அப்படியே விடக்கூடாது. தோஷ நிவர்த்தி ஆகிவிட்டதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எந்த தோஷத்திற்கும் பரிகாரம் உண்டு. அது இல்லை என்றால் இறைவன் கருணை அற்றவன் என்பது போல ஆகிவிடும். எற்றெண்டு இறங்குவ செய்யற்க என்று தான் வள்ளுவமும் சொல்கிறது. அப்படியானால் எந்த தோஷ நிவர்த்திக்கும் பரிகாரம் உண்டு. உங்கள் நம்பிக்கைக்கு உரிய சோதிடரை அணுகி ஆலோசனை பெறுங்கள். எல்லோராலும் செய்யக்கூடிய இந்த எளிய பரிகாரங்களை செய்து மகிழ்ச்சியும் அமைதியும் பெற வேண்டும் என்று இறைவன் திருமுன் வேண்டுகிறோம். நல்லது சொல்லி உள்ளது நல்லதே நடக்கும். நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள், பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.